மாத்திட்டாரு. உங்க வீட்டுல மாறி இருக்கா? என்னவா அங்க இருக்கு? இப்படி இருக்கிறவன் கிறிஸ்துவுக்குள் ஒருத்தன் இருந்தானா புது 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 புதுசா படைக்கப்பட்டவன் போல இருக்கானா. அவன் எப்படின்னா பாவங்க கண்டுபிடிக்க தெரியாதவனா இருக்கானா. எப்படி இருக்கான்? புது சிருஷ்டியா இருக்கானா. எவ்வளவு அழகான வார்த்தையெல்லாம் கொடுத்திருக்காரு பாருங்க ஆண்டவரே. பழையவைகள் ரட்சிக்கப்பட்டவன்ட்ட ஒளிந்து போயிற்று. பழைய கோபம் இருக்கா? பழைய நான் முன்னாடி ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி விடாம சீரியல் பார்ப்பேங்க, இப்பயும் நான் என்ன செய்யறேன் விடாம. அப்ப என்ன நடக்கல? பழசு இன்னும் ஒழியல. இந்த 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 பவுல் இந்த வசனத்தை பிரசங்கிக்கும் போது அந்த அந்த சர்ச்சுக்குள்ள அவர் வந்த உடனே கொயர்ல பாடிக்கிட்டு இருந்தவங்க ஓடி போயிட்டாங்க. அங்கிருந்த பாஸ்டர்ஸ்ல எல்லாரும் தெரிச்சு ஜனங்கள்லாம் ஓடி போயிட்டாங்க. ஏன்னா அவங்க எப்படி பார்த்தாங்க தெரியுமா? அவரை கொலைகாரனா, கொள்ளக்காரனா, ஜனங்களை வந்து கொல்றவனா, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்களை கொல்றவனா அவர் இருந்தாரு. அப்படி பார்த்தாங்க. அதனால அவர் உள்ள வந்தோடனே எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒருத்தனை பார்க்கும் பொழுது, இப்ப உங்க பக்கத்துல ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அவங்கள நீங்க பார்க்கும்போது சபைக்கு வந்துட்டாங்க, இனிமே அவங்க பழைய மனுஷனா பாவம் உள்ளவங்களா பார்க்காதீங்க. பழைய சுபாவத்தை வச்சு அவங்கள பார்க்காதீங்க. அவங்க ரட்சிக்கப்பட்டாங்க, அவங்க புது சுபாவம் உடையவங்க. அவங்ககிட்ட இருக்கிற பழைய கோபம் அழிஞ்சு போச்சு, அவங்ககிட்ட இல்ல. அல்லேலூயா. எல்லாம் புதிதாயிருச்சு, அவங்க லைஃபே புதுசாயிருச்சு. இயேசு ஒருத்தனுக்குள்ள வந்தோடனே பயங்கரமான மாற்றங்க. மற்றவர்களை குறித்து யார் உங்ககிட்ட எது சொன்னாலும் பரிசுத்தாவி சொல்றதை மட்டும் கேட்டு அவங்கள ஜட்ஜ்மெண்ட் பண்ணுங்க பாருங்க. யாராவது உங்ககிட்ட வந்து அந்த சிஸ்டர் இப்படின்னு சொன்னா அதை காதுலயே வாங்கிக்காதீங்க, விட்டுட்டு போயிருங்க. ஏன்னா அதை நீங்க காதுல வாங்கினீங்கன்னா அவங்க வந்து ஒரு கட்டு கட்டிட்டு போயிருவாங்க. இந்த கட்டை என்ன செய்வோம் தெரியுமா? நாம போய் இன்னொருத்தவங்க காதுல கட்டுவான், அவன் போய் இன்னொருத்தன் கட்டுவான். ஊரே தெரியும், ஜான் ஜெபராஜ் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு. அவர் எழுதின பாடல்கள் அவ்வளோ ஆழமான அர்த்தம் உள்ளது. ஆண்டவர் எவ்வளோ மகிமைப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த பாடல் இன்னைக்கு என்னாச்சு? யாரா எடுத்து தேவனை பாட முடியுதா? நம்ம சபையில பாடினா ஐயோ இந்த சபை அப்படின்றாங்களோன்னு சொல்லி அப்படி யோசிக்க வேண்டிய ஆகிட்டாங்க. பிசாசு தந்திரம் பார்த்தீங்களா? ஒரு ஆளை அடிச்சு தேவனை துதிக்கிற துதியே இல்லாம ஆக்கிட்டான் பாருங்க. அல்லேலூயா. நம் பழச காட்டுவான், எதையுமே கேட்காதீங்க. ஆவியானவருக்குள்ள ஒருத்தங்களை